ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இனிய இரவு வணக்கம். இங்கே பாருங்கள், பின்ட்டு குட்டி பசி வந்துருச்சு. ஆனால் அவனால் வந்து பேச முடியல. பசிக்குதுன்னு சொல்ல முடியல, குரல் போயிடுச்சு பாருங்கள். ஏண்டி செல்லம், சளி பிடிச்சிக்கிச்சு நல்லா. அம்முக்குட்டி பா. ம் சிக்கன் சாப்பிட்லாமாடி? சிக்கன் சாப்பிட்லாமா அம்மா உனக்கு சிக்கன் சரி. அதனால் நம்ம பின்ட்டு செல்லத்துக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் லெக் பீஸ் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு பாருங்கள், கொஞ்சம் சூப்புமே எடுத்து வச்சுருக்கிறேன். செல்லக்குட்டி, அம்முக்குட்டி பாருங்க. இல்லைன்னா மியா மியா மியான்னு கத்திக்கிட்டே இருப்பான். இப்போ வந்து அவனால் வந்து பேசவே முடியல. நல்ல சளி அவனுக்கு. எப்படி சளி பிடிச்சிச்சினே தெரில. போன வாரத்தில் ஒரு நாள் மழையில் நல்லா நனைஞ்சிட்டு வந்தான். ஆனால் இப்போ சளி பிடிச்சிக்கிச்சு. ஏன் சாமி செல்லக்குட்டி, ம் பேச முடியலையாடி குட்டி? ம் சரி, சரியாக போயிடும். சிக்கன் சாப்பிட்டு சூப்பு குடிச்சிட்டு சரி பண்ணிக்கலாம். ஏன் சாமி? ம் சரிப்பா, சாப்பிட்லாம். ம் சாப்பிட்லாண்டி தங்கம். ம் வரேன் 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 வரேன். ம் குரலையே காணாண்டி செல்ல குட்டிக்கு. லெக் பீஸ் எடுத்து கீழே போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு பின்ட்டு செல்லம். அம்மா கீழே ஏண்டி போட்டு சாப்பிட்ற? கிண்ணிலே வச்சு சாப்பிட்லாம்ல. ம் ஃப்ரெண்ட்ஸ், கேட்டுக்கு வந்து சளி பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணுறது, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், என்ன பண்ணலாம், அதுக்கு வேறு ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. குரலே வரல அவனுக்கு. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா குரலே இல்லை செல்லக்குட்டிக்கு. ஒன்றும் இல்லை சாமி, சாப்பிடு. யாரும் இல்லை. பின்ட்டு செல்லம் லெக் பீஸ் சாப்பிட்றாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் குரல் வந்துருச்சுன்னா நான் எப்படின்னு பின்ட்டு செல்லம் எப்படி பேசுகிறாருன்னு சொல்லி உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோ நல்லானதுக்கப்புறம் வீடியோ எடுத்து போடுறேன். Okay friends, bye.